பெருந்தலைவருடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து வருகை தந்திருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் KT Rajendra Balaji ஆகியோரின் புகழஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
பெருமதிப்பிற்குரிய நாடார் மகாஜன சங்கத்துடைய தமிழகத்திலிருந்து பல்வேறு இடங்களில் வந்திருக்கின்ற நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்தலைவருடைய புகழுக்கு பெருமை சேர்க்கின்ற இந்த கல்வி திருவிழா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பிறந்த புண்ணிய பூமியான விருதுநகரில் ஆண்டுதோறும் நடத்துகின்ற நாடார் மகாஜன சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், நாடார் சமுதாயத்தினுடைய விடிவெள்ளியாக விளங்கக்கூடிய ஏழை பங்காளன் என்று சொல்லக்கூடிய அருமை அண்ணன், எனது அன்புக்கினிய அண்ணாச்சி நாடார் மகாஜன சங்க பொதுச் செயலாளர் கரிக்கோராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகின்ற நாடார் மகாஜன சங்கத்துடைய தலைவர் அருமை அண்ணாச்சி VSP Gurusamy Vellaiyan அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நினைவு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற சென்னை பிஜிபி குழுமத்தினுடைய தலைவர் அருமை அண்ணாச்சி விஜி சந்தோஷம் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியில் கலை நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து வருகின்ற முன்னாள் விருதுநகர் நகர்மன்றத்துடைய சேர்மன் சகோதரி கார்த்திகா கரிகோராஜ் அவர்களே, ஆர் பார்த்திபன் அவர்களே, சந்தோஷ் பாண்டியன் அவர்களே, கே சுரேஷ்குமார் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியுடைய உத்தரவு கிணங்க பெருந்தலைவர் காமராஜ் ஐயா அவருடைய பிறந்தநாள் விழாவிலே தமிழகமெங்கும் அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகின்ற பணியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்து வருகிறது. அதனுடைய ஒரு அங்கமாக இங்கே புரட்சி தலைவி அம்மாவால் பெருந்தலைவர் காமராஜருடைய புகழை பெருமை சேர்க்கின்ற விதத்திலே அங்கே மெயின் ரோட்டிலே கட்டப்பட்ட நினைவு மண்டபத்தில் அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு இங்கே கல்வி திருவிழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்றோம். எங்களோடு வந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணன், எனக்கு முன்னால் பேசிய அன்பு சகோதரர் மாப்பா பாண்டியராஜன் அவர்களே, சில்லித்துடைய சட்டமன்ற உறுப்பினர் பாசத்துக்குரிய தம்பி EM Manraj அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற சாத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் MSR Rajavarman அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற விருதுநகருடைய நகர்மன்ற முன்னாள் சேர்மன் சகோதரி சாந்தி மாரியப்பன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டு ஏற்பாட்டாளர் அருமை அண்ணன் அண்ணாச்சி பொதுச் செயலாளர் கரிகோணர் அவருடன் உடனிருந்து பணியாற்றுகின்ற சிவகாசியினுடைய மாநகர நாடார் மகாஜன சங்கத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஆண்டவன் அவர்களே, நாடார் சமுதாயம் நடத்துகின்ற உயர்வு நடத்துகின்ற பள்ளி எது என்று கேட்கக்கூடிய அளவுக்கு கல்வியிலே மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்துகின்ற சமூகம் நாடார் சமுதாயம். தமிழ்நாடு எங்கும் எல்லா இடங்களிலும் கோயில்கள் கட்டுவதிலும் பள்ளிகள் கட்டுவதிலும் தர்ம செய்வதிலும் முதன்மையான இடமாக நாடார் சமுதாயம் இன்றைக்கு திகழ்கிறது. அதிலே நம்முடைய அருமை அண்ணாச்சி கரிகோராஜ் அவர்கள் வலிமையானவராக வாழ்கிறார், ஆனால் எளிமையானவராக திகழ்கிறார். விருதுநகர் நாடார் மேல்சேரியில் தான் அவரை இன்றைக்கும் பார்க்கிறேன், அன்றைக்கும் பார்த்தேன் நான். அந்த அளவுக்கு எளிமையாக வாழக்கூடியவர், முறையாக வெற்றி பெற்று தொடர்ந்து இந்த பொறுப்பிலே தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு வலிமையான சமுதாயம், பொருளாதாரத்திலே முன்னணியில் இருக்கின்ற சமுதாயம், கல்வி ஸ்தாபனங்களை நடத்தக்கூடிய சமுதாயம், அந்த சமுதாயத்திலே மகாஜன சங்கத்திலே பொதுச் செயலாளராக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் எல்லோருக்கும் ஆனவராக விளங்க வேண்டும். அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். எதிர்ப்பவர் இருப்பவர் என்று பாகுபாடு பார்க்காமல் எல்லோரையும் இணைந்து பணியாற்றக்கூடிய பக்குவம் அவர்களிடத்தில் இருக்கின்ற காரணத்தினால்தான், எளிமையாக எல்லோரையும் அணுகின்ற காரணத்தினால்தான் அவர் இந்த இடத்திலே தொடர்ந்து அமர்ந்து வருகிறார். அது மட்டுமல்ல, இன்றைக்கு கல்வி திருவிழா என்ற இந்த விழா வந்து பெருந்தலைவர் இதற்காக போராடினார். அவர் முதலமைச்சராக ஆண்ட 9 ஆண்டு காலத்தில் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு பெற்றோர்கள் அனுப்புவதற்காக என்ன செய்யலாம் என்று அதிகாரிகளிடத்தில் கேட்டார். அப்போது அதிகாரிகள் பல்வேறு கருத்துக்களை சொன்னார்கள். ஆனால் அவர் ஒரு கருத்தை சொன்னார். மதியம் உணவு கொடுத்தால் பிள்ளைகள் சாப்பாட்டுக்கு வருவார்கள், படிப்பார்கள். பிள்ளைகளை காட்டுக்கு பெண்கள் அழைத்து செல்கிறார்கள் கிராமத்தில், அதை தவிர்ப்பதற்கு மதியம் சாப்பாடு கொடுப்போம் என்று சொல்லி மதிய உணவு திட்டத்தை தொலைநோக்கோடு கொண்டு வந்தவர் படிக்காத மேதை பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள்.
அந்த திட்டத்திலே படித்தவன் தான் நான். மதிய உணவு சாப்பிட்டு படித்தவன் தான். எப்போது மதியம் ஆகும், கோதுமை போடுவார்கள், கஞ்சி ஊத்துவார்கள், கோதுமை கஞ்சி ஊத்துவார்கள் என்று படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சிந்தி போறாங்க. அந்த அளவுக்கு மாணவர்களை படிப்பின் பக்கம் ஈர்ப்பதற்காக அவர் எடுத்த ஆயுதம் தான் மதிய உணவு திட்டம். இன்றைக்கு கொங்கு மண்டலம், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், பொள்ளாச்சி மாவட்டம், மதுரை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கெல்லாம் வைகை அணை, கோயம்புத்தூர் அங்கே இருக்கிற மிகப்பெரிய அணைகள், கேரளா பகுதியிலே ஒரு அணை, பல அணைகள் இன்றைக்கு கட்டப்பட்டிருக்க சொன்னால் அத்தனையும் பெருந்தலைவருடைய தொலைநோக்கு பார்வைக்கு கிடைத்த அற்புதமான திட்டங்கள். 50 ஆண்டு காலத்துக்கு பின்பு கோயம்புத்தூரில் தண்ணீர் பிரச்சனை வரும் என்பதற்காக அங்கே மலையிலே அணையை கட்டினார். இப்படி திட்டமிட்டு செயலாற்றியவர். அதனால் தான் இன்றைக்கு வரலாற்றிலே நிற்கிறார். 122வது பிறந்தநாள் இன்றைக்கு அவருக்கு. இன்றைக்கு எல்லா சமூக மக்களும் சிந்தித்து பார்த்தால் அவருடைய தொலைநோக்கு பார்வை உயர்ந்தது, அவருடைய பார்வை தெளிவானது, அவருடைய எண்ணம் உயர்வானது. இங்கே பேசிய செங்கல்பட்டை சேர்ந்த மாணவி சுடர்வல்லியா பேசுகின்ற பொழுது ஒன்றை சொன்னார். பெருந்தலைவராக இங்கே இருக்கக்கூடியவர்கள் யார் வேணாலும் வரக்கூடும், அதற்கு பெருந்தன்மையோடு நடக்க வேண்டும். சொகுசாக வாழ்ந்தால் சாதிக்க முடியாது, சோதனைகளை தாண்டினால்தான் சாதிக்க முடியும் என்ற கருத்தை மையப்படுத்தி பேசினார். அது அற்புதமான கருத்து. விருதப்பட்டி என்று சொல்லக்கூடிய விருதுநகரில் பிறந்த பெருந்தலைவர் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக வந்து இரண்டு பிரதமர்களை உருவாக்கக்கூடிய கிங் மேக்கர் என்ற ஒரு தலைவராக உயர்ந்திருக்கிறார் சொன்னால் அதற்கு அவருடைய எளிமையும் வலிமையும் தொலைநோக்கு பார்வையும் தான் காரணம். அவர் பிறந்த இந்த மண்ணிலே நாமும் பிறந்திருக்கிறோம். அவர் வாழ்ந்த இந்த நூற்றாண்டிலே நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெருந்தலைவரை எனது தலைவர் என்று சொல்லி பெருமைப்படுத்தினார். அவர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டம் என்று விரிவுபடுத்தி எல்லா பள்ளிகளுக்கும் கொண்டு சென்று அவருடைய புகழை பெருமை சேர்த்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவருடைய நூற்றாண்டு விழாவை தமிழகம் எங்கும் கொண்டாட சொல்லி உத்தரவிட்டு விருதுநகரை 10 தமிழ்நாடு அமைச்சர்களையும் சபாநாயகரை அனுப்பி இந்த நினைவு மன்றத்தை கட்டி அவருடைய புகழுக்கு பெருமை சேர்த்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இவர்கள் வழியே அனைத்து அதிமுக மூன்றாம் தலைமுறை தலைவராக விளங்கக்கூடிய எங்கள் கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த கல்வி திருவிழாவுக்கு, பெருந்தலைவருடைய புகழை பரப்பக்கூடிய இந்த கல்வி திருவிழாவுக்கு தானே நேரடியாக வந்த முதலமைச்சர் என்ற பெருமையை பெற்றவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அண்ணன் பொதுச்செயலாளர் கரிகோராஜ் அவருடைய அழைப்பை ஏற்று அன்றைக்கு நாங்கள் தான் அமைச்சராக பணியாற்ற அத்தனை பேரும் வந்தோம். எங்களுடைய பொதுச்செயலாளர் அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியார் கலந்து கொண்ட கல்வி திருவிழா, பெருந்தலைவருடைய சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு கல்வி திருவிழாவிலே கலந்து கொண்டு அவருடைய பெருமைகளை பேசினார், அவருடைய புகழை பேசினார். ஆக அன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் என்றைக்கும் பெருந்தலைவருடைய பாதையிலே செல்லக்கூடியவர்கள். பாட்டாளிகள், படைப்பாளிகள், உழைப்பாளிகள், தொழிலாளிகள், நெசவாளிகள் அத்தனை பேரும் உயர வேண்டும் என்று பெருந்தலைவர் எப்படி பாடுபட்டாரோ அவர் வழியிலே நாம் செல்வோம். அதுதான் அவருடைய புகழுக்கு நாம் செய்கின்ற மரியாதை என்று சொல்லி அருமையண்ணாச்சி நாடார் மகாஜனுடைய பொதுச் செயலர் கரிகோராஜனுடைய சேவை தமிழகத்திற்கு தேவை. அவருடைய உழைப்பு எல்லா சமுதாய மக்களுக்கும் தேவை. இங்கே இருக்கின்ற எங்களுடைய அருமை சகோதரர் குலோபுர் முதலாளி முரளிதரன் அவர்கள் பள்ளியுடைய கட்டமைப்பு சம்பந்தமாக அண்ணன் கரிகோராஜ் அவர்களும் அவரும் எங்களிடத்திலே வருவார்கள். தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற நாடார் மகாஜனுடைய பள்ளிகளுக்கெல்லாம் கல்லூரிகளுக்கெல்லாம் பிரச்சனை சொன்னால் அதற்கு முதல் ஆளாக குரல் கொடுத்தவர்கள் நாங்கள். அதை தடுத்து சரி செய்தவர்கள் நாங்கள். இதை அண்ணாச்சி போன்றவர்களுக்கு தெரியும், குலோபுர் முதலாளி முருகன் போன்றவர்களுக்கு தெரியும், பெரியவர்களுக்கு தெரியும். இன்றைக்கும் என்றைக்கும் உங்களுக்கு துணையாக இருப்போம், உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். நீங்கள் செய்கின்ற சமூக சேவைக்கு பெருந்தலைவருடைய பிறந்தநாள் விழாவிலே சபதமாக சொல்கிறேன், உங்களுக்கு துணையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு வந்திருக்கின்ற அத்தனை பெருந்தலைவருடைய சொந்தங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.